நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பாஜக அரசு புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, அவருடைய கொள்கைகளுக்கு, அவர் எழுதிய அரசமைப்பு சட்டத்திற்கு நேர் எதிரான அரசு என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்டி கண்டிக்கிறது. தமிழ்நாட்டில் தொடர் மழை பெய்து வருகிறது, கனமழை பெய்து வருகிறது. சிதம்பரம் தொகுதி உட்பட பல்வேறு மாவட்டங்கள் கடுமையாக பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. தமிழ்நாடு அரசு போர்க்கால நடவடிக்கை என்னும் அடிப்படையில் மீட்பு மற்றும் மறுவாழ்வு பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் இந்திய ஒன்றிய அரசு ஏற்கனவே தமிழ்நாடு அரசு விடுத்த கோரிக்கையை பொருட்படுத்தவில்லை. 2475 கோடி இழப்பீடு வேண்டும், வெள்ள நிவாரணம் வேண்டும் என்ற கோரிக்கையை அலட்சியப்படுத்தி 944.80 கோடியை ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். இப்போது மேலும் கடுமையான பாதிப்புக்குள்ளாகி இருக்கிற நிலையில் இந்திய ஒன்றிய அரசு உரிய நிதியை, வெள்ள நிவாரண நிதியை, மழை நிவாரண நிதியை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ்?
இப்ப அரசியல் சாசனம் குறித்து நீங்க பேசும்பொழுது உங்க மைக்கை வந்து துண்டிச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வாடிக்கையான ஒன்றுதான். அரசாங்கத்துக்கு எதிராக ஏதேனும் நாம் மாற்று கருத்தை சொன்னால் இரண்டு உறுப்பினர் கொண்ட, ஒரு உறுப்பினர் கொண்ட கட்சிகளை அனுமதிப்பதில்லை. காங்கிரஸ், திமுக போன்ற கட்சிகளை அப்படி அவர்கள் செய்ய முடியாது, அணுக முடியாது. நாங்கள் இந்த அரசு அம்பேத்கருக்கு நினைவிடம் எழுப்பியிருக்கிறது என்று பெருமையை பீற்றிக் கொள்கிறது. இது உண்மைதான். இன்டர்நேஷ்னல் மெமோரியல் சென்டர், அவர் வாழ்ந்த இடத்தை, அலிப்பூர் சாலையில் உள்ள அந்த இடத்தை சர்வதேச நினைவகமாக மாற்றியிருக்கிறார்கள். அவர் லண்டனிலே படித்த இடத்தை தேடி பிடித்து வாங்கி அதை நினைவகமாக மாற்றியிருக்கிறார்கள். அவர் தங்கியிருந்த இடம் இன்றைக்கு நினைவிடமாக மாறியிருக்கிறது. அவரை அடக்கம் செய்த இடம் மிகச் சிறிய இடமாக இருக்கிறது என்ற கோரிக்கையை ஏற்று இப்போது அதன் பக்கத்திலேயே இந்து மில் என்று சொல்லப்படக்கூடிய நிறுவனத்திற்கு அரசு நிலத்தை இன்றைக்கு வாங்கி அதை விரிவாக்கம் செய்து அங்கே 433 அடி உயரம் உள்ள வெண்கல திருவுருவச் சிலையை நிறுவ இருக்கிறார்கள். ஆய்வகம், நூலகம் போன்றவற்றை நிறுவ இருக்கிறார்கள் என்பதெல்லாம் உண்மை, வரவேற்கிறோம். ஆனால் இன்னொரு புறம் அவருடைய சிந்தனைகளை முழுமையாக சிதைக்கும் வகையில், அவருடைய நோக்கத்தை சிதைக்கும் வகையில், அரசமைப்பு சட்டத்தை சிதைக்கும் வகையில் வெளிப்படையாக செயல்படுகிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நான் சுட்டிக்காட்ட முயன்றபோது என்னுடைய ஒளிவாங்கி அணைக்கப்பட்டு விட்டது. அதற்கு மேல் என்னை பேச அனுமதிக்கவில்லை.
தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் வந்து இப்போ திமுக அரசு வந்து கடுமையாக விமர்சிச்சிருக்காரு.
சார், தமிழக வேல்முருகன்
2000 தான் தராங்க, பிச்சை போடுற மாதிரி போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நிவாரண நிதி
அது ரிலேட்டடாக வரும் சார். அது அதே மாதிரி கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்து புறந்தள்ளுறாங்க அப்படின்னு சொல்லி.
அரசியலுக்காக மட்டும் பயன்படுத்திக்கிறாங்க.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு ரேஷன் அட்டைக்கு குறைந்தது 5000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளும் நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். முதல்வரை சந்தித்த போதும் நாங்கள் அதை சுட்டிக்காட்டியிருக்கிறோம். அதேபோல கால்நடைகள், இதர பொருள் உடைமைகள் சேதங்களுக்கு ஏற்ப அவர்களுக்கு கூடுதலாக நிதி உதவி வழங்க வேண்டும். அதற்கு சட்டம் வழிகாட்டுதல் இருக்கிறது. ஏற்கனவே அரசாங்கம் அப்படி ஒரு ஜீவோவும் போட்டிருக்கிறது, அரசாணையும் இருக்கிறது. அதை பின்பற்ற வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளும் வலியுறுத்துகிறோம். சகோதரர் வேல்முருகன் திமுக அரசை விமர்சிக்கிறார் என்பது அவருடைய நிலைப்பாடு. அது அவரிடத்தில் தான் நீங்கள் கேட்க வேண்டும்.
இப்போ அதிமுக பொதுக்குழுவிலையும்
கூட்டணி கட்சிகளை வந்து
அரசியலுக்காக மட்டும்தான் கூட்டணியை பயன்படுத்திக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அது அவர்கிட்ட தான் நீங்கள் நேராக கேட்கணும்.
இல்லை சார், கூட்டணியில் இருக்கு
நேற்று
இல்லை, அந்த விமர்சனத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை.
அதிமுக பொதுக்குழுவிலையும் இதே வலியுறுத்தி இந்த புயல்ல வந்து இவங்க சரியா செயல்படலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு முன்வைத்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
அது எதிர்க்கட்சி எப்படி செயல்பட வேண்டுமோ அப்படி அவர்கள் செயல்படுகிறார்கள். அந்த அடிப்படையில் அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். மேற்கொண்ட விளக்கத்தை நீங்கள் அதிமுகவிடம் தான் கேட்க வேண்டும்.
பாஜக அரசு குறித்து குற்றச்சாட்டு சொல்றீங்க, அரசியல் சாசனத்தை பண்றாங்கன்னு. இதே காங்கிரஸ் அரசு வந்து 75 முறை வந்து அரசியல் சாசனம் திருத்திருக்காங்க, எமர்ஜென்சி கொண்டு வந்திருக்காங்க.
அரசமைப்பு சட்டத்தை திருத்தம் செய்யக்கூடாது என்று சொல்லவில்லை. அதாவது அரசமைப்பு சட்டத்தை திருத்துவதற்கு உச்சநீதிமன்றத்தின் முழு அமர்வு 13 நீதிபதிகளை கொண்ட ஃபுல் பெஞ்ச் தீர்ப்பிலே குறிப்பிட்டிருக்கிறது. திருத்தம் செய்யலாம். அதனுடைய அடிப்படை கூறுகளில் கை வைக்கக்கூடாது. அடிப்படை கூறுகள் பேசிக் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறதுல இப்போ எலெக்ஷன் கமிஷனுங்கிறது கூட ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி, அது ஒரு முக்கியமான பேசிக் ஃபேக்டர். இன்றைக்கி அந்த எலெக்ஷன் கமிஷனையே இவங்க வந்து கேள்விக்குள்ளாக்குறாங்க. அதனுடைய அட்டானமஸ், அதுக்கு இருக்கிற அதிகாரத்தை வந்து இவங்க பறிக்கிறாங்க. கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் என்கிற முறையை கொண்டு வர முயற்சிக்கிறார்கள். இப்போ பார்ட்டு பார்ட்டாக பகுதி பகுதியாக தேர்தல் நடத்துறதே எலெக்ஷன் நம்ம கமிஷனால் முடியல. இந்தியா ஒரு பெரிய துணைக்கண்டம், பல தேசங்களை உள்ளடக்கிய துணைக்கண்டம். இவ்வளவு பெரிய தேசத்திற்கு ஒரே நேரத்திலே சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் தேர்தல் நடத்துவோம் என்பதே தேர்தல் ஆணையத்தின் மீது சுமத்துகிற மிகப்பெரிய பாரம். அது முடியாது, பிராக்டிக்கலாகவே அது முடியாது. ஆனால் இவங்க சொல்கிறது வந்து பொருளாதார விரயத்தையும் நேர விரயத்தையும் நாங்கள் குறைப்பதற்காக செய்கிறோம் என்று சொல்வது அப்பட்டமான பொய். அவர்கள் அதிபராட்சி முறையை இந்தியாவிலே கொண்டு வர வேண்டும், ஒரே கட்சி ஆட்சி முறையை கொண்டு வர வேண்டும், மாநில கட்சிகள் இருக்கவே கூடாது, சிதைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையில் தான் இதை செய்கிறார்கள். அந்த உள்நோக்கத்தை சொல்லாமல் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவோம் என்று சொல்கிறார்கள். அப்படி அல்ல. 5 ஆண்டு காலத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அரசை யாரும் கேள்வி எழுப்பக்கூடாது. அந்த காலத்தை அவர்கள் உறுதிப்படுத்துகிறாங்க, அதை ஃபிக்ஸ் பண்றாங்க. இது 5 வருஷத்துக்கான தேர்தல் தான். ஆனால் எந்த நேரத்திலும் கேள்விக்குள்ளாக்க முடியுங்கிற ஜனநாயகம் தான் பாராளுமன்ற ஜனநாயகம். எந்த நேரத்திலும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர முடியும். நம்பிக்கை இல்லை என்கிற நிலையில அந்த ஆட்சியை கவிழ்த்து விட்டு மறுபடியும் புதிய தேர்தலை மக்கள் சந்திக்க முடியும். அடிக்கடி தேர்தல் வருவதனால் இந்த அரசாங்கத்தினுடைய பொருளாதாரம் பாதிக்கப்பட்டு விடாது. ஆனால் ஒரு முறை தேர்தலில் மிக குறைந்த எண்ணிக்கையில் ஒரு கட்சி பெரிய கட்சியாக வெற்றி பெற்றுவிட்டால் அவர்கள் ஆட்சி அமைக்க முடியும். இப்போ வந்து கூட்டணி கட்சிகளின் தயவோடு தான் இவங்க ஆட்சி அமைக்க முடியுது. ஆனால் இவங்க சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக இருந்தால் சந்திரபாபு நாயுடு தேவையில்லை, அவர்களுக்கு நிதிஷ்குமார் தேவையில்லை. ஆனால் இன்றைக்கு இருக்கிற சூழலில் சந்திரபாபு நாயுடுவோ நிதிஷ்குமாரோ வெளியே வந்தால் இந்த ஆட்சியை கவிழ்த்து விட முடியும். இவர்கள் விரும்புவது இப்படி எந்த கட்சியின் தயவும் இல்லாமல் ஒரு பெரிய கட்சியாக வெற்றி பெற்றாலே போதும், ஆட்சியில் 5 ஆண்டுகளுக்கு இருக்க முடியும். 5 ஆண்டு காலத்திற்கு எதிர்க்கட்சிகளுக்கு எந்த வேலையுமே இருக்காது. இந்த ஆட்சியை பற்றி எந்த கேள்வியும் எழுப்ப முடியாது. அப்படி ஒரு நிலையை அமெரிக்காவிலே இருப்பதை போன்ற ஒரு நிலையை இங்கே கொண்டு வர வேண்டும் என்று இவர்கள் விரும்புகிறார்கள். ஒரு எதேச்சதிகார போக்கை நிலைநாட்ட பார்க்கிறார்கள். இது மிகவும் ஆபத்தானது, ஜனநாயகத்திற்கு ஆபத்தானது, அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது.
ஆனா ஆதவ அர்ஜுன் வந்து தொடர்ந்து வந்து அவர் நீக்கப்பட்டது வந்து திமுக வந்து அழுத்தம் கொடுத்ததுல தான் நீக்கப்பட்டதா சொல்லி அவர் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு.
ஆதவ் அர்ஜுனா மீதான அதுல குறிப்பா ஏவா வேலு
மேலும் வந்து அவர் வந்து அமைச்சர் ஏவ வேலுக்கு இதுல வந்து அழுத்தம்
நான் ஏற்கனவே விளக்கம் சொல்லிவிட்டேன். அழுத்தம் கொடுத்து என்னை யாரும் இணங்க வைக்க முடியாது. இந்த கருத்தில் நான் உறுதியாக இருக்கிறேன்.
மறுப்பு.
நான் சுதந்திரமாக எடுத்த முடிவு அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்க முடியாது என்பது. அதை விஜய் அவர்கள் நடத்திய மாநாடு முடிந்த ஒரு சில நாட்களிலேயே அவர்கள் தரப்புக்கு, விகடன் தரப்புக்கு நான் சொல்லிவிட்டேன். அப்பெல்லாம் யாரும் வந்து தலையிடவே இல்லை. என்கிட்ட வந்து நீங்கள் இதில் போறீங்களா, கலந்துக்க போறீங்களான்னு கேட்கறதுக்கான வாய்ப்பே இல்லாத சூழலில் நான் எடுத்த முடிவு.
இல்ல, அமைச்சர் ஏவ அர்ஜுன் அழுத்தம் கொடுத்ததுனால தான்.
அது அவருக்கு இல்லை, அது அவரை நான் சந்திப்பேன், அடிக்கடி சந்திப்பேன். அடிக்கடி அவர் சென்னையில் சந்திக்க வேண்டியது இந்த எல்லா நேரங்களிலும் போய் முதலமைச்சரை சந்திக்க முடியாது. அப்போ சில விஷயங்களை வந்து நாங்கள் வந்து மூத்த அமைச்சர்கள் யார் சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்குதோ அந்த அமைச்சர்கள்ட்ட நாங்கள் கருத்தை பகிர்ந்து கொள்வோம். அந்த மாதிரி நான் வந்து அவரை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. அதை அவரிடத்துல நான் வந்து அவரை சந்திச்சதை சொன்னேன். அதனால் அவர் வந்து ஒரு வேளை அப்படி இருக்கலாங்கிற மாதிரி யூகம் பண்ணியிருக்கலாம். அது அவருடைய கருத்து. அவர் வந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிற சூழலில் இது போன்ற மறுபடியும் கான்ட்ரவர்ஷியலான கருத்தை சொல்லுவது என்பதே தவறு. அப்படி சொல்லக்கூடாது. அவர் மறுபடியும் இந்த கட்சியில தொடர்ந்து இயங்கணும் அப்படின்னு அவர் நினைச்சிருந்தாருன்னா 6 மாதத்துக்கு அவர் அமைதியாக இருந்திருப்பார். ஆனால் மறுபடியும் மறுபடியும் அவர் வந்து முரண்பாடான கருத்துக்களை சொல்லுவது ஏதோ ஒரு செயல் திட்டம் அவருக்கு இருக்கிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது.